இந்த முருகன் மாநாட்டை பத்தி அவர் ரொம்ப இந்த கேவலமாக அவர் எஸ் நிகழ்ச்சி அது காலையில இருந்து அங்க நடந்துட்டு இருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஆர் தலைவரை கூப்பிட்டு இப்போ திமுக வந்து அவருடைய ஐயாளத்தனத்தை குறிப்பாக முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படி எல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்க போனதை திரிச்சு இப்படி போட்டுப்படி கிளப்பி விடுறாங்க

கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கையை எப்பொழுது விட்டு கொடுக்க மாட்டார் கோயம்புத்தூரில் வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை ஒரு பத்து பத்து நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பொதுச் செயலர் யானையின் பெற்று நடந்து போகிறோம் அப்போ வந்து எடப்பாடியார் முதலமைச்சர் ஐம்பது அடி தேக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பூ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கடுமையான மலையெல்லாம் வந்து கேரளா வந்தங்காட்டி அஞ்சு இது குறைச்சாங்க அதுக்கப்புறம் அப்பவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்போ வந்து ஐம்பது அடி தேக்கூடிய இருந்தும் கூட கேரளா வந்து இருந்தாங்க அது நம்ம அது திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது அடி குறைச்சி நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணியே போகிறது அதே போல் மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை கோவை மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது நாற்பது அடி தான் அதாவது நாற்பது அடிக்கு மேலே ஐம்பது அடிக்குள்ள தான் அந்த அகலமாக வரும் தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும் இன்றைக்கி அந்த தண்ணி இல்லாமல் நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக போய்ட்டு அது போகிறது மக்கள் கண்டுக்கும் இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை இதுக்கு வந்து எங்களது பொதுச்சியாருடைய ஆணை பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் உடனடியாக அங்கே அந்த சிறுவாணி டேமுக்கு அந்த எடப்பாடியா இருக்கும்போது தூர்வாரதுக்கும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசுனாங்க அதே கிடப்பில் போட்டாங்க அது பண்ணியிருந்தால் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கு அதே போல் இன்றைக்கி அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க அந்த பணத்தை சரியாக கட்டின சட்டமன்றத்திலே நான் பேசுகிறேன் சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டது கட்டுங்க நான் பேசியிருக்கேன் கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அதே அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க ஸ்டெப் எடுக்கலை இப்போ மாவட்ட கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் எடுக்கலை இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காம விட்டாங்க எங்கள் வந்த சாலைகள் பல பிரச்சனைகள் இருக்குது இப்போது முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது நான் ஐம்பது அடி உடனடியாக தேவைக்கூடும் மழை வந்துட்டு இருக்குது இன்றைக்கு திறந்து விட்டுருக்காங்க ரெண்டு நாங்கள் கூட திறந்து விட்டாங்க நம்ம ஸ்டோரேஜாக இருந்தாலும் திறந்து விட்டே இருக்காங்க டெய்லி இதை கண்டுக்காமியாக இருக்காங்க இது மிகப்பெரிய பிரச்சனை இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் மிகப்பெரிய போகிறோம் சார் இன்னைக்கு காலையில் பேரூரில் வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது அது பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது தற்பொழுது ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் அதிமுக கலந்து கொண்டதாக ஒரு பெரிய ஒரு விமர்சனம் இருந்திருக்கு எடுத்து பார்க்குறாங்க நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகாரனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல் அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க இது வருது வருஷம் அப்படியே பிறந்தநாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம் எதுக்கு தான் அழைப்பு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலேருந்து அங்கே இருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க மோகன் பாவத்தை இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு அரசு நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூட மாட்டாங்க நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை இன்வைட் பண்ணாங்க அதாவது நூற்றாண்டு விழா அவர் வந்து கோயம்பு மூட்டமாக தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாபிஷேகம் மட்டுமில்லை தமிழ் வளர்த்தது தமிழ் கல்லூரி தான் அவர் வச்சுருக்கார் அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போது ஆசீர்வாதம் கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவோம் மடத்துக்கு இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு அவருடைய இடத்துல நூற்றாண்டுகளான நிகழ்ச்சி நடந்தது

அந்த நிகழ்ச்சிக்கு அதாவது அடிகளாரோடைய நிகழ்ச்சிக்கு அவர் சீஃப் ஜஸ்டா வந்திருக்காரு அதுக்கு வந்து இந்த என்னுடைய தொகுதி அது நான் இல்லை எல்லாருமே அங்கே போயிருக்க இது பண்ணாங்க அந்த அடிப்படையில் கொடுத்தோம் இது வந்து இதுக்கு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட பண்ணாங்க அது தனி அமைப்பு அதே போல் தெளிவாக வந்து நீ புரிஞ்சுக்கணும் அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற ஆனால் இப்போ திமுக வந்து அவங்களுடைய கையாளத்தனத்தை குறிப்பாக முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரித்து இப்படி இப்படி கிளப்பி விடுறாங்க இது வந்து மனசாட்சியெல்லாம் செய்கிற வேலை எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவாக அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை அந்த மடம் வந்து ஒரு புனித மடம் நாங்கள் எப்போவுமே போவோம் நான் மட்டும் இல்லாத கலந்துக்கும் போது எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறு தாங்க அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துதாங்க முக்கியமானவங்க கலந்துதாங்க தன்னார்வம் கலந்தாங்க எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அடிலாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான் அதுதான் நடந்தது இதையே வந்து இப்படி கிளம்பிட்டுருங்க அதுக்கு நீங்களே உங்களுக்கே புரியும் இப்போ வந்த பிரசு பத்திரிக்கையே புரியும் அது ஒரு பக்கம் சரி கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு எதுவுமே செய்கிறதில்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக எதுவுமே செய்யறதில்ல இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்வி கேளுங்க எங்களை வந்து ஒன்றுமே இல்லாத சம்மந்தப்படுத்தியெல்லாம் போறீங்க அதை கேள்வி கேளுங்க சொல்லுங்க அரசு இப்பதான் வரும்போது சொன்னாங்க அரசு பாரதி இந்த சப்ஜெக்ட சொல்லியிருக்காரு அதாவது அரசு பாரதி இதையும் முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு அதை பத்தி பேசியிருக்காரு அண்ணாவின் அத்த மாநில பேசியிருக்காரு அரசு பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் அவர் எப்போ பார்த்துனாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எங்களுடைய பொதுச்சியாளரை மேலே அடிக்கடி ஏதாவது இன்றைக்கி அவருக்கு வந்து பொதுச்சியாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதல் எடப்பாடியார் வருவான் முடிய மாட்டாங்க அதே போல் இந்த இதை பொறுத்தவங்க பதில் சொல்லிட்டேன் இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம் இதெல்லாம் ஆர்எஸ் பாதி பா இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து பண்ணணும் பார்த்துட்டு இதை பற்றி பேசணும் விட்டுருங்க அதே போல் அந்த முருகன் மாநாட்டுக்கு போனது வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க அங்கே போகும்போது பெருஞ்சு அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குது அவங்களுக்கு தெரியாது அழைப்பு கொடுக்குறாங்க அங்கே அங்கே இருக்க லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க இது முருகனுங்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அது மாநாடு அது அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து முருகன் எல்லோரும் வணங்கக்கூடிய கடவுள் இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை அதே போல் அந்த இது தெரியாது அந்த சப்ஜெக்ட் தெரியாது அதே போல் எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்னொன்று நீ நீங்கள் பார்த்து இப்போ அரசு பாரதி வந்து ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டரெலாம் இருந்தாங்க அப்போ தெரியாது பிஜேபி பற்றி அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்க இல்லை அப்போல்லாம் தெரியாது அதை பற்றியெல்லாம் பேசி சொன்னாங்க பேச மாட்டாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவ பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அவ எப்படி முடிவெடுத்தாருன்னு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டார் அதே போல் எங்கள் புதுச்சியார் தெளிவா சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை வேற கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பா குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார் எந்த காலத்துல விட்டு கொடுக்க மாட்டார் முதல்ல தெரியும் சமீபத்தில் மூலம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியருக்காக அந்த ஓட வாக்கெடுப்பு வந்தது இல்லையா ஆமாம் அந்த டைமில் உங்களுக்கு அண்ணா அதிமுக சம்மந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க எதிர்த்தான ஓட்டு போட்டாங்க தீர்மானம் வரும் பொழுது பக்போடு சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால் கொள்கை வேர் கூட்டணி வேறு அதே போல் இவங்க வந்து சுயநலமாக எப்படி வேணாலும் இன்றைக்கி வந்து எங்களுடைய பொதுச்சியார் டெய்லி அறிக்கவுட்டு அதை போல் எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி இழந்து விட்டது ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்பறாங்க இப்போ நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி திசை திருப்போம் அதே போல் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான் மாநாடு எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியும் அன்னாதிக்கும் கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு எடப்பாடி முதலமைச்சர் வந்துடுவாரு அப்படிங்கிற பயத்தில் இப்படி எல்லாம் பல விதத்தில் கிளைப்படுறாங்க திமுக போல பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி எங்களுடைய பொதுச்செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நட்பெயரை பெற்றிருக்கார் நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார் மக்கள் அதை தான் பேசுறாங்க இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் எந்த திட்டம் வரல இன்றைக்கு எதுவுமே நடக்கலை இன்றைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர்எஸ் பாரதிக்கும் சரி அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக தான் பார்க்குறாங்க ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்காங்க எப்போ தேர்தல் இருந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் ஆகவே ஆர்எஸ் பாரதி அவர்கள் தொண்ணூற்றொம்பதில் பிஜேபியோட எது கூட்டணியில் இருந்தீங்க தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க முரசலி மாறன் எதுவரில் அமைச்சராக இருந்தார் தெரியும் அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எது கூட்டணியில் இருந்தீங்க நீங்க இருந்தால் கூட்டிகிட்டு இருந்தால் அப்போ எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாற்றிக்குவாங்க நாங்கள் வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டின்னு வைப்போம் ஆனால் என் கொள்கையிலேருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது எடப்பாடியார் அது தெளிவாக தான் இருக்கார் திமுக பேரர்கள் ரெண்டாக ஆரம்பித்தது தான் திமுக ஆனால் அந்த திமுகவில் இருக்கக்கூடிய ஆரம்பி நேரடியாக பாஜகவரை எதிர்க்க பயந்து இப்படி முடிக்கிற வந்து அவங்க எப்பவுமே அவர் சென்று முடிகிற வேலை தான் அவர் ஆர்எஸ் பாரதி பார்க்குறாரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வயசாயிருச்சு அதனால வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு ஆனால் அந்த அறிக்கை விட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக மக்களுக்கு புரியும் அது எதுவுமே உண்மையாக இருக்காது எங்களை பொதுச்சேர பற்றி மக்களுக்கு தெரியவோ தெரியும் அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக இருக்கி விட்டுருக்காரு இந்த கேவலமாகல்லாம் அண்ணா இருக்கு அந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது எப்பொழுதுமே திமுக எடப்பாடியர் தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கையை விட்டு கொடுக்காத இயக்கமாக எப்பொழுது இருக்கும் திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியர் முதலமைச்சர் அண்ணா அதிமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி வேலைகள் தான் சமீபத்தில் பார்க்குறாங்க அவளை எந்த பிரச்சனை இருந்தாலும் திசை திருப்பி அப்படி ஊடகத்தில் பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டுருக்காங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடியார் தலைமையில் வரும் நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் நன்றி வணக்கம்